தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. தக்க தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் தட்சசுயக்ஞ விநாசனலிங்கம் அப்படின்னு வரும். அதாவது தக்ஷனுடைய யஜ்ஞத்தை அழித்த பெருமான் சிவபிரான். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் அவனுடைய துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போலும் அவனுடைய துக்கத்தை, அதாவது கபால மோட்சம் அப்படிங்கிற அந்த காரியத்தை செய்த துணைவர் ஊர், அந்த அவருடைய திவ்ய தேசம். எக்கலிடு நுண்மணல் மேல், எக்கல்னா காற்று அடிச்சுன்னு வர மண்ணெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சாண்டியூம்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த எக்கல் இடு நுண்மணல் மேல், அது மேல் அது மாதிரி அந்த மண்மேடுகளில் காற்று அடித்து கொண்டு வந்த மணலால் சே சேகரித்து உயர்ந்த அந்த அந்த மணல் குன்றின் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ், எல்லா இடத்துலையும் கொக்கின் பழம் வீழ்னு மாம்பழத்தை சொல்கிறார். மாம்பழ கொக்கின் பழம் மாம்பழம் விழுந்து இருக்கும் கூடலூரே. எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. பாசுரம் படிச்சுடலாமா? தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.